ஏற்றுமதி தொழிலில் நிறைய சர்டிஃபிகேட்ஸ் உண்டு. அதில் ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன் அந்த சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூமிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறிப்பாக மரச்சாமான்களை ஏற்றுமதி பண்ணும்போது உட்டன் ப்ராடக்ட், அதுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து மேண்டேட்ரி. சில நேரங்களில் உடன் பேலட்டை மட்டும் வச்சு அது மேலே மரத்தினால் செய்யப்படாத பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணுவாங்க. உதாரணம் இந்த கிரைண்டரு, சில மிஷினரிஸ்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணும்போது கீழே உடன் பேலட் இருக்கும். அப்பவும் வந்து இந்த ஃபியூமிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து மேண்டேட்ரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ சானிட்டரி சர்டிஃபிகேட், இது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அக்ரி கமாடிட்டிஸை ஏற்றுமதி பண்ணும்போது குறிப்பாக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, லீவ்ஸு இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணும்போது ஃபைட்டோ சானிட்டரி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட். அதுக்கடுத்து மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட், இது பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. குறிப்பாக இந்த ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, வீட்டு உபயோகப் பொருட்கள், அதை ஏற்றுமதி பண்ணும்போது இந்த மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து நெசசரி ஒரு சில நாடுகளில். அதுக்கடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் சர்டிஃபிகேட், குறிப்பாக ஒரு பிராண்டட் ப்ராடக்டை ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னு வைங்க. இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க ஏற்றுமதி பண்ணாலும் இல்லை அவங்ககிட்டருந்து நீங்கள் வாங்கி ஏற்றுமதி பண்ணாலும் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து மேண்டேட்ரி. அதுக்கடுத்து ஹெல்த் சர்டிஃபிகேட். சில நாடுகளில் சில கமாடிட்டிஸை ஏற்றுமதி பண்ணும்போது, குறிப்பாக ஃபுட் ப்ராடக்ட்டு அல்லது ட்ரக்கு இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணும்போது ஹெல்த் சர்டிஃபிகேட் வந்து மேண்டேட்ரி, மருந்து பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள், அதாவது ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த குறிப்பிட்ட பொருள் அந்த நாட்டில் விளைவிக்கப்பட்டிருக்குது அல்லது தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் வந்து பெருமளவு பையருக்கு அங்கே அவர் இறக்குமதி பண்ணும்போது அந்த இறக்குமதி வரியை குறைக்கிறதுக்கு அல்லது முற்றிலுமாக நீக்கிறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் பையருக்கு பெரிய அளவில் பயன்படும். அதுக்கடுத்து ஹலால் சர்டிஃபிகேட், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய மீட் ப்ராடக்ட்லாம் வந்து நாம் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அங்கே இந்த ஹலால் சர்டிஃபிகேட் இல்லாமல் நாம் ஏற்றுமதி பண்ண முடியாது. இது போக நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது, ஜிஎஸ்பி இருக்குது, அந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேட்ஸ் சொல்லலாம். பட் ஆனால் ஜென்ரலாக அதிகமாக உபயோகப்படக்கூடிய அதே நேரத்தில் முக்கியமான ஒரு சில சர்டிஃபிகேட்ஸை வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். எல்லா சர்டிஃபிகேட்டையும் சொன்னேன் அப்படின்னா மணிக்கணக்கில் போகும். அதனால் உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட்டை பற்றி தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த சர்டிஃபிகேட்டை பற்றி ஒரு வீடியோ போடுறேன்.